அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் அந்தமானுக்கு தெற்கு கடலில் காற்று சுழற்சி நீண்ட சுழற்சியாக நீடிக்கிறது. அதே வேளையில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு நீடிக்க அதாவது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு நீடிக்க வாய்ப்பு தென்படுகிறது. அரபிக்கடலில் உயரழுத்தத்தின் தாக்கம் நீடிக்கிறது. வங்கக்கடலிலும் உயரழுத்தத்தின் தாக்கம் நீடிக்கிறது. அதே போல வட மாநிலங்களிலும் உயரழுத்தத்தின் தாக்கம் நீடித்து வருகிறது. உயரழுத்தத்தின் தாக்கம் அரபிக்கடல் பகுதியில் அதிகரித்து அதாவது உயரழுத்தத்தின் தாக்கம் அரபிக்கடல் பகுதியில் அதிகரித்து காணப்படுகிறது. தென் மாநிலங்கள் வரை மேற்கத்திய இடையூறின் தாக்கம் நீடிக்கிறது. வட மாநிலங்களில் மேற்கத்திய இடையூறின் தீவிரம் அதாவது தீவிரம் அடைந்துள்ள நிலையில் மூடுபனியின் தாக்கம் குறைந்து இருக்கும். இன்று அதாவது இன்று முதல் மேற்கத்திய இடையூறின் தாக்கம் அதாவது தீவிரம் படிப்படியாக குறைய சாதக சூழல் தென்படுகிறது. அதே வேளையில் தமிழகத்தில் வட மாவட்டங்கள் வட உள் மாவட்டங்களில் கூடுதல் அதாவது பரப்பளவிலும் பிற மாவட்டங்களில் அதாவது புதுச்சேரி, காரைக்கால் உட்பட பிற மாவட்டங்களில் ஆங்காங்கே மூடுபனி பதிவாகி இருக்கும். இரவு, நள்ளிரவு, அதிகாலையில் குளிரின் தாக்கம் பதிவாகி இருக்கும். பிப்ரவரி பதினொன்று முதல் அதாவது அரபிக்கடலில் அரபிக்கடல் பகுதியில் எம்ஜேஓ ராஸ்பி அளவின் தாக்கம் வர சாதக சூழல் தென்படுகிறது. அதன் பின்னர் பிப்ரவரி பதினெட்டு முதல் இருபத்தி நான்குக்குள் லட்சத்தீவு, மாலத்தீவு ஒட்டிய அரபிக்கடல், இந்திய பெருங்கடல் மற்றும் வங்கக்கடலுக்கு எம்ஜேஓவின் தாக்கம் வரக்கூடும். இதன் காரணமாக வானிலை எப்படி இருக்கும் என தினசரி ஆய்வு செய்து அறிக்கை வழங்கப்படும். இன்று அதாவது இன்று அதிகாலை அதாவது இன்று அதிகாலை நேரத்தில் அதாவது இன்று அதாவது இன்று அதிகாலை நான்கு பதிமூணு மணி அளவில் அந்தமான் தலைநகர் பகுதியிலிருந்து கிழக்கு வடகிழக்கு பகுதியில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. அதாவது குறிப்பாக நான்கு புள்ளி அறுபது ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் பதிவாகி உள்ளது. அதாவது அந்தமான் அருகே நிலநடுக்கம் பதிவானது.
அதாவது அந்தமான் அருகே நிலநடுக்கம் பதிவானது. வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்தமட்டில் தமிழகத்தில் வரும் பிப்ரவரி ஒம் அதாவது தமிழகத்தில் வரும் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வரை தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பெரும்பாலும் வறண்ட வானிலையும் வெப்பத்தின் தாக்கம் படிப்படியாக உயரக்கூடும். அதே போல இரவு, நள்ளிரவு, அதிகாலையில் குளிர் பதிவாகும். அதே போல வானிலை என்பது மாறுதலுக்கு உட்பட்டது என்பதால் தினசரி ஆய்வு செய்து அறிக்கை வழங்கப்படும். அதாவது தினசரி ஆய்வு செய்து வழங்கும் வானிலை அறிக்கையை கேட்க வேண்டும். அதாவது பிப்ரவரி ஒன்பது வரை பெரும்பாலும் வறண்ட வானிலை தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் தொடரும். அதன் பின்னர் பிப்ரவரி பத்து முதல் மழைக்கு வாய்ப்பு தென்படுகிறது. வானிலை மாறுதலுக்கு உட்பட்டது என்பதால் தினசரி ஆய்வறிக்கையை கேட்க வேண்டும். வட மாநிலங்களில் மேற்கத்திய இடையூறும் தீவிரம் குறைய தொடங்கிவிட்டது. அதே போல தினசரி இருந்த போதிலும் தினசரி வட மாநிலங்களில் ஆங்காங்கே மழை பொழியும். அந்தமான் அருகே நான்கு புள்ளி அறுபது ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. அதாவது அந்தமான் அருகே நான்கு புள்ளி அறுபது ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இலங்கை பொறுத்தமட்டில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதாவது அனுராதபுரம், திரிகோணமலைக்கு அதற்கு தெற்கு அதாவது தெற்கு பகுதியில் ஆங்காங்கே லேசான மிதமான மழை பொழியும். வடக்கில் பெரும்பாலும் வறண்ட வானிலை நீடிக்கும். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.